ஓம் சாந்தி. இன்றையான் முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். தெய்வீகத்தை முழுமையாக நம்புகின்ற போது மாத்திரமே என்னுடைய வாழ்க்கையில் சீரான அமைதி, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை சாத்தியப்படும். தெய்வீகத்தை நழுவ விட்டு, அதாவது தெய்வீக குணங்களில் நம்பிக்கை கொள்ளாது நாங்கள் அமைதி சந்தோஷத்தை தேடினோமாக இருந்தால் நிச்சயமாக அது ஒருபோதுமே முற்றுப்பெற மாட்டாது. கலியுகத்தில் அனைவருமே அமைதியையும் சந்தோஷத்தையும் தேடுகிறார்கள். அனைத்தையுமே பணம், பட்டம், பதவி, அந்தஸ்து, உடல் ஆரோக்கியம் என்ற தெய்வீக கிரகிப்பதில் அவர்கள் அந்த முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆனால் பேறுகளை நாடுகிறார்கள். ஆனால் எல்லாமே கிடைத்தும் ஒன்றுமே இல்லை என்கின்ற ஒரு நிலைக்கு போய்விடுவார்கள் ஒரு சிறிய சூழ்நிலைகள் வருகின்ற போது. தெய்வீகத்தை தேடுகிறோமாக இருந்தால் அதற்கு நான் சுயத்தை உணர வேண்டும், பலவீனத்தையும் உணர வேண்டும். சுயத்தை உணர்கின்ற போது பலவீனத்தை இனங்காணுவன். பலவீனத்தை அகற்றுகின்ற போது என்னால் சாத்வீகமான மாற்றத்தையும் உணர முடியும். அதுதான் நான் தெய்வீகத்தை கிரகிப்பதன் அடையாளம். அதாவது நான் முற்றான பலவீனங்களிலிருந்து விடுபடுகிறேன். சில நேரம் ஏதாவது தேவை சூழ்நிலைக்காக நான் தெய்வீகத்தை பலி கொடுத்தேனாக இருந்தால் அது என்னை இருக்கிற நிலையிலிருந்து மேலும் இக்கட்டான நிலைக்கு கொண்டு செல்லும். அதாவது நான் என்னை சந்தோஷப்படுத்துவதற்காக அல்லது மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக தெய்வீகத்தை விட்டு வழிமுறைகளை தேடினேனாக இருந்தால் அது எனக்கோ மற்றவர்களுக்கோ சந்தோஷத்துக்கு காரணமாக அமைவதை விட ஏற்கனவே அவர்கள் என்ன நிலையில் உள்ளார்களோ அதைவிட சற்று கஷ்டமான நிலைக்கு கொண்டு சென்று விட்டுவிடும். ஆகவே எதை பறிகொடுத்தாலும், பௌதீக சௌகரியங்கள், கௌரவம், எதை பறிகொடுத்தாலும் பரவாயில்லை, தெய்வீகத்தை நான் பறிகொடுக்கக்கூடாது என்று நினைக்கின்ற போது மாத்திரமே என்னால் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். ஆகவே இன்றைய முரளியில் பாபா சொல்கிறார், என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் தெய்வீகத்தை கிரகிப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. ஓம் சாந்தி.